Habibi, come to Kinniya. Hi hello நண்பர்களே, நான் இப்போ திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற கிண்ணியா வில்லேஜில் மாஞ்சோலைச்சேனை என்ற வீதியில் வந்துட்டு இருக்கிறேன். இங்கே வந்து இன்றைக்கு ஒரு பெரிய ஸ்பெஷல் ஒன்று இருக்குது, அதை தான் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறேன். அதை நான் உங்களுக்கும் காட்ட போகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் welcome back to our channel. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்லன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Habibi, come to Kinniya. Okay okay friends, இப்போ நாங்கள் உரிய இடத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிறோம். பின்னுக்கு பாருங்க பேக்ரவுண்ட்ல எவ்வளோ ஆட்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி. ரொம்ப ஹொட்டா இருக்குது. ஸோ ரொம்ப ஜூஸ் ஒன்றை குடிச்சிட்டு, ஜூஸோ சர்பத்தை குடிச்சிட்டு நாங்கள் வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். வாங்க நாங்கள் போய் நம்மளுக்கு சர்பத் குடிப்போம். சர்பத் வேணும், ரெண்டு போடுங்க. நல்லா ஐஸ் போட்டு போடணுமா? ரொம்ப ஹீட்டா இருக்குது. உங்களோட சர்பத்துல எங்களுக்கு அந்த ஹீட் பறந்து போகும். சரியானே?
பாத்துக்கலாம் நீங்க.
இது எத்தனை மணி மட்டுக்கு இது இருக்கும்?
15 8 மணிக்கு.
8 மணி மட்டுக்கா?
2 மணிக்கு.
நைட் 2 மணி வரைக்கும். உங்களோட பேர் என்ன? என்ன விளங்கல? ஜைலாவை. நீங்க கிண்ணியாவா? சிங்கோ. ஆ. அங்கிள் நல்லா ஐஸ் கட்டி போடுங்க. ஐஸ் கட்டியை காணலே. நிறைய நிறைய போடுங்க ஐஸ் கட்டி. சரியா?
රයිට් ෆීට් එක.
பாருங்க நண்பர்களே, இந்த இடத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நிறைய மக்கள் இருக்கிறாங்க. இது வந்து லஞ்ச் டைம். சூரியன் அப்படியே கண்ணை பிக்குது. ஸோ அந்த டைமில் கூட நிறைய மக்கள் வந்து ஊசாடி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் ஈவினிங் ஆக இன்னும் க்ரௌட் ஆகும். நிறைய கடைகள் எல்லாம் இருக்கும். பார்ப்போம். இங்கே பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச சாமான்களை நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். என்னென்ன தேவையோ எல்லாமே இன்றைக்கு உங்களுக்கு மலிவான விலையில இங்கே பெற்றுக்கொள்ளலாம். சிறுவர்களுக்குரிய பொருட்கள், அடுத்தது உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் வேணுமோ எல்லாமே நீங்க பெற்றுக்கொள்ளலாம். என்னடா நான் பேக் ரைட்டால குளிக்கிறேன் தானே. ஆ டேய் டேய் நில்லன், என்னடா இது பக்கத்துல இருந்து திரிடை?
சும்மா சும்மா.
ஏன் யூடியூப்ல வருவேடா, யூடியூப்ல வருவே, உனக்கு நிறைய லைக்லாம் வருந்தா.
ஆ டேய் இதோட
இங்க இங்க வா, இங்க வான், இங்க இதை பத்தி கொஞ்சம் சொல்லு. இங்க வாவன், டேய் இங்க வாடா. டேய் இவ்வளவு பேர் இருக்கு, உடனே வந்து எடுக்கிறேன்டா. இங்க வாவன், இது யூடியூப்ல நான் எடுத்து போடலாமா என்ன மாதிரின்னு சொல்லன். என்ன விளக்கம் இது?
இது வந்து சும்மா சாமான் ஒன்று இருக்கு, வெறும் பக்கெட்.
இந்த பக்கெட்டுக்குள்ள என்ன இருக்கு? மலிவு விலையில் நிறைய பொருட்கள். Very beautiful flowers. Video எடுக்கிறேன் பரவாயில்லே, வீடியோ எடுக்கிறேன் பரவாயில்லே, வீடியோ எடுக்கிறியோ? உங்களுக்கு ப்ரொமோஷன் தானே?
ஒரு பண்டவசாலையிலேருந்து கிண்ணியாக்கு வந்திருக்கிறேன்.
என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க சொல்லுங்க. உங்களோட கடைக்கு வருவாங்க.
எட்டிப்பாளையிலேருந்து வந்திருக்கிறோம். இந்த இங்க கிண்ணியாக்கு வியாபாரம்.
எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
எட்டிப்பாளையம் குருநாகல்.
குருநாகல்ல இருந்து. எத்தனை நாளைக்கு வந்திருக்கீங்க? இன்றைக்கு மட்டும் தானே?
இந்திய மட்டும் நல்லா இருக்கு.
இன்றைக்கு தான் வந்தீங்களா?
நேற்று வந்தேன்.
ஆ குருநாகல். நீங்க மூணு பேரும் குருநாகலா? என்ன மாதிரி வியாபாரம் எல்லாம்? இல்ல அதே என்ன டைம் கிடக்கு, ஈவினிங் ஆகணும் என்ன?
அதுதான் சொல்றாங்க.
உங்களோட பேர் என்ன?
முபாரக்.
உங்களோட பேர்? அனஸ். உங்களோட?
தமிழ்.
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 தமிழ் டிஃப்ரெண்ட் இருக்கு நேம். இங்க அகிலாவை மட்டும் வீடியோல. இந்த ஏரியா வந்து ரொம்ப கிரௌடா இருக்குது பாருங்க. இந்த சைட்ல தான் எங்க இந்த பள்ளிவாசல் இருக்குது.
சார்ஜர்.
ஆ ஓ நான் சார்ஜ் நான் போட்டு தான் கொண்டு நான் வீடியோ எடுப்பேன்னு எனக்கு தெரியும். ஸோ சார்ஜ் போட்டு தான்.
மழை பெஞ்ச மாட்டு தானே. இதுதான் பள்ளியினுடைய என்ட்ரன்ஸ். இதுல விசேஷத்தை பத்தி நாங்கள் யார்ட்டையாவது கேட்போம். அங்கிள் அதை பத்தி சொல்லுங்க அங்கிள், என்ன அங்கிள் விளக்கம்? இதுல விளக்கம் என்ன மாதிரி? புகாரி என்று சொல்றாங்க, நிறைய பேர் வாராங்க, என்ன விளக்கம் என்று எங்களுக்கு தெரியும். சிலர் அதை பத்தி தெரியாம இருக்கிறோம். உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. கொஞ்சமும் தெரியே என்னப்பா? நாங்க இப்ப இந்த ஏரியாவில் சுத்தி திரியிறோம். யாராவது எங்கட ஊராக்கள் இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். நம்மளோட பொடிய மாதிரி இருக்கிறாங்க. டேய், எப்ப வந்து நீங்கள்?
இப்பதான்.
இப்பதானா? யாரெல்லாம் வந்து?
ரெண்டு இருந்தாங்க.
ரெண்டு பேரும் தானே? எங்களோட ஊராக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கண்ணே.
ஓ, அந்த ஓ, 4 பஸ்.
4 பஸ் வந்தியாம். இதுக்குள்ள இருக்கிறாங்களா எங்களோட ஊராக்கள்?
ஓ, எங்க ஊர் வாங்க.
இது இளைப்பாடுற இடம் என்ன?
ஓ.
சாப்பிட்டீங்களோ?
அல்ஹம்துலில்லாஹ், சாப்பிடு.
இவர தெரியுமே, இவர தெரியுமே, இவர தெரியுமே, தெரியுமே.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹாய், என்ன இது என்ன இது இருக்கு? வேற என்ன இது? ஊதி எல்லாம் வச்சு ஊதி தீரு குழந்தை பழம் மாதிரி. இங்க வாடா டேய், என்ன வழக்கம்? ஊதி காட்டு, ஊதி ஊதி காட்டுற டேய்,
அடிவாயின் வந்து
இங்க ஊதி காட்டுற டேய். ஓகே மக்களே, இந்த விசேஷத்தை பத்தி ஒருத்தர்ட்ட கேட்போம். அது என்னன்னு சொல்லி எனக்கும் பெருசா சொல்ல தெரியாது. புகாரி என்று சொல்றாங்க, அது என்ன மாதிரி சொல்லி கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலவி. என்ன மாதிரி இந்த புகாரியை பத்தி கொஞ்சம் சொல்றீங்க?
புகாரி என்று சொல்வது ஹதீஸ் கிரந்தங்கள், ஹதீஸ் கலை கிதாபுகள்ல வந்து 6 சஹியான கிதாபுகள் இருக்கு. அதுல மிகவும் முக்கியமான ஒரு கிதாப் தான் சஹீஹுல் புகாரி என்கின்ற கிதாப். அந்த சஹீஹுல் புகாரி என்கின்ற ஹதீஸ் நபிமொழியை வந்து தொடர்ந்து 40 நாளாக என்ன செய்வாங்க, வாசிப்பாங்க, வாசித்து வருவாங்க. 40 நாளாக தொடர்ந்து வாசித்து வந்து 40வது நாள் ஹத்தம் தமாம் பண்ணுவாங்க. தமாம் பண்ணும் போதோ மாஷா அல்லான்னு சொல்லி நிறைய இடத்துக்கு வெளி வெளி ஊர்கள்ல எல்லாம் சொல்லி இந்த தமாம் நிகழ்வுக்காக வேண்டி விசேஷமான பயானுகள், தமாம் நிகழ்வுல வந்து விசேஷமான பயான் நிகழ்வுகள், திக்ரு ஸலவாத்து மஜ்லிஸுகள், ஹத்முல் குர்ஆன்கள், இப்படியான ஏராளமான நிகழ்வுகள் நடைபெறுகின்றன இந்த 40வது நாள் தமாம் வைபவத்திலே. அந்த வைபவ தினத்திலே வந்து நிறைய ஏழை மக்கள் வருவார்கள். ஏழை மக்கள் அனைவர்களும் பல ஊரை சார்ந்த மக்கள் வருவார்கள். வந்து அந்த மஜ்லிஸிலே அந்த தமாம் நிகழ்வு முடிந்ததன் பின்னால் அன்னதானங்கள் வந்து அவர்களுக்காக வேண்டி வழங்கப்படும். அதற்கு பின்னால் அவர்கள் இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அப்துல் காதர் வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜியாரங்களுக்கு வந்து அங்கே அவர்கள் அந்த ஜியாரத்தை தரிசித்து விட்டு அவர்களுடைய காணிக்கைகளை அங்கே செலுத்திவிட்டு சென்று மகிழ்வாக உண்டு மகிழ்ந்து செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த கந்தூரி வைபவங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய சாராம்சம்.
இன்றைக்கு முடிவடை தானே?
இன்றைய தினம் முடிவடைந்து தமாம் செய்யப்படுகிறது. 40வது நாள் இன்றைய.
சரி.
இதான் இதுல விசேஷமா.
இதான் இதனுடைய சாரம்சம். இந்த புகாரி
எல்லாருக்கும் இதை பத்தி தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு வந்து நிறைய பேருக்கு புகாரின்னு என்னன்னு தெரியும்.
இருக்கிறாங்க.
ஆனா இதை பத்தின வரைவிலக்கணம் வந்து யாருக்கும் தெரியாது. சோ இந்த மௌலை இதை பத்தி இப்ப சொல்லியிருக்கிறார். மௌலைக்கு ஜசாக்கல்லா இதை பத்தி தெரிவித்ததுக்கு.
இதுதான் சும்மா சாதாரணமான ஒரு தகவல் உங்களுக்கு எத்தி வச்சிருக்கேன். இது மாதிரி இன்ஷா அல்லாஹ் பரிபூரணமான நிகழ்வுகள் என்ன நடக்குகிறது, இங்கு என்ன விசேஷங்கள் இருக்குகிறது என்கின்ற செய்தி இன்ஷா அல்லாஹ் நாங்க இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல அப்டேட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்னுடைய சின்ன சின்ன ஃபேன் கொஞ்சம் பேரை கண்டிருக்கிறோம். வாங்க அவங்கள பார்ப்போம். உங்க பேர் என்னப்பா? உங்க பேர் என்ன? தமினே. உங்க பேர்? சுவேர். நம்முடைய ஃபேன் என்னைய கண்ட உடனே மாய்ச்சிட்டாங்க. எங்கேயோ பாத்துக்கிறாங்களா? அப்படிதானே? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து வறட்சி தடியால இந்த மாதிரி ஒரு மாதிரி இடம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. இது ஏன்னு சொன்னா அன்னதானம் கொடுக்கறதுக்காக வேண்டி கியூல போறதுக்கு மக்கள் வந்து நிறைஞ்சி இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அது டைம் முடிஞ்சுது. லஞ்ச் டைம்ல வந்து இந்த இடம் வந்து ஃபுல் கிரௌடா இருக்கும். அப்படியே பக்கத்துல ஒரு அழகான மரம் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த மரம் ஒரு மாதிரி மடிஞ்சு மடிஞ்சு அப்படியே ஒரு அமைப்புல இருக்குது பாருங்க. எவ்வளவு வடிவா இருக்குது இந்த மரம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். உங்க எல்லாருக்கும் எல்லா இடத்தையும் சுத்தி காட்டணும்னு சொல்லி நான் நினைச்சு கொண்டிருந்தேன். ஆனா துரதிருஷ்டவசமா மழை பெஞ்சுது. ஸோ அதனால எங்களுக்கு அங்காலையும் போய்க்கல இல்லாம இங்காலையும் போய்க்கல இல்லாம ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். எப்ப மழை விடுமன்னு தெரியாது. ஸோ டைமும் வந்து பாஸ் ஆகிட்டு இருக்குது. என்ன செய்ய போறோம்னு தெரியுது இல்ல. இவருக்கு பாருங்க முடியெல்லாம் மாடு சுப்புன பழங்கா மாதிரி வந்துட்டு பாப்போம் கூட முடிய சரியா. அவர் நல்லா மழையில நனைஞ்சிட்டார். நான் நைட்டுக்கு வந்து ஃபீவர் ஷுவர். இப்ப நாங்க மழை பெஞ்சிட்டேன்னு சொல்லி ஒரு ஏரியாவில நிக்கிறோம். அந்த ஏரியாவில பூச்சாடி விற்கிறாங்க நல்ல லாபத்துல. அந்த பூச்சாடி வந்து 99 ரூபா உண்டு. இந்த மேல இருக்கிறது வந்து ஒரு சோடி 250 ரூபாயாம். செம்ம லாபம். அது தூக்கி காடுங்க. இப்ப கீழே எடுத்துனீங்களே, கீழே கீழே இருந்து எடுத்துனீங்க, அது எவ்வளவு?
ஓ, அது எவ்வளோ? 500 ரூபா. சரி, பிரச்சனை இல்லை. வேற இடங்கள் இருக்கிறதை விட லாபமாக தான் இருக்குது. நீங்க எங்க இடம்? குருநாகல. வியாபாரத்துக்கு இதாக வந்துட்டேனே, துரதிர்ஷ்டவசமா மழை என்ன. இதில் பின் சைட்ல வந்து நிறைய கடைகள் இருக்குது. இங்கால சைடு அங்கால சைடு 3 ரோட் இருக்குது. 3 பிரிவுலையும் நிறைய கடைகள் இருக்குது. அந்த இடத்த உங்களுக்கு கொண்டே காட்டிக்கொள்ள இல்லாமல் இருக்குது. அந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எல்லா ஷாப்பும் இப்போ மூடப்பட்டிருக்குது. ஓ, இங்கால சைட்ல நிறைய கடைகள் இருக்குது, எல்லாமே மூடப்பட்டிருக்கு. இப்போ ஏன்னு இப்போ நாங்கள் அங்கால சைட்ல இருந்து இங்கால சைட்டுக்கு வந்துட்டோம். எங்கே போனாலும் மழை விடுதில்லை, எல்லா இடமும் டிராஃபிக்காக தான் இருக்குது பாருங்க, மழை விடுதில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே வரும்போது தனியாக வந்தேன். ஆனால் இப்போ போகும்போது சில நண்பர்களோட சேர்ந்து போக போகிறேன். சரியான மழை பெய்யுது, இடி முழக்கம், மின்னல். ஸோ நான் குயிக்காக இந்த வீடியோ முடிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஸை காட்டுறேன். ஓகே, இவங்க தான் என்னுடைய ஃப்ரெண்ட் பாருங்க. டேய் டேய் டேய், வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்.
ஆரம்பத்துல வந்தேடா, ஆரம்பத்துல வந்தேடா. ரைட். அப்ப கஷ்டம்.
இவங்க தான் என்னுடைய ஃப்ரெண்டா?
சொல்லு, என்ன பாரு. மறக்காம இவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
அப்படி இல்லை, தமிழ் பேர்லினின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
தமிழ் பேர்லின்.
ஓ,
அப்படியே கொடுங்க. தமிழ் பேர்லின் என்ற சேனலை கட்டாயம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி கொள்ளுங்க. எங்களுடைய அன்பு
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சரி, ஓகே. இதுக்கு மேலே இங்கே நின்று விஷயம் இல்லை. ஏன்னு சொன்னால் சரியான மழை பெஞ்சிருக்குது, இன்னும் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் இன்னும் வந்த வழியை பார்த்து போகலாம்னு நினைக்கிறேன்.
நான் இப்ப
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த வீடியோ நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் மழை, இடி முழக்கம், மின்னல். ஸோ அதனால வந்து எனக்கு நிறைய வியூ காட்டுக்குள்ள எல்லாமே இருக்குது. நாங்கள் இங்கே வந்து டே வியூவும் நைட் வியூ, நைட்ல தான் வியூ செம்மையா இருக்கும், நிறைய க்ரௌட் ஆகும். ஸோ ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அதை நான் காட்டணும்னு சொல்லி நான் நினைச்சு கொண்டு இருந்தேன். நான் அதை இப்போ என்னால் காட்ட முடியல. ஏன்னு சொன்னா இந்த மழை வந்து அதிகமாக பெய்யறதால, இடி முழக்கம் அதிகமாக இருக்கிறதால வீடியோவும் எடுத்துக்கொள்ள முடியாது. அடுத்து வந்த ஜனங்கள் முழுக்க வந்த வழியை பார்த்து திரும்பி போயிட்டாங்க. ஸோ அதே மாதிரி நாங்களும் வந்த வழியை பார்த்து இப்போ போகணும்னு சொல்லி இருக்கிறோம். அந்த வியூல வந்து நிறைய விஷயங்களை எனக்கு காட்டிக்கொள்ளணும்னு நினைச்சேன்னா நான் காட்டிக்கொள்ள இல்லாம போயிட்டுது. ஸோ அதுக்காக நான் சாரி சொல்லிக் கொள்றேன். இப்போ ஒரு கொஞ்ச நிமிடத்துக்குள்ள மழை கொஞ்சம் விட்டு தந்திருக்குது. ஸோ அந்த கெப்புக்குள்ள நாங்கள் எங்களோட வேலையை முடிச்சுட்டு நாங்கள் ஊருக்கு போக விழிக்கிறோம். அப்படின்னு சொன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். இப்போ இந்த வீடியோவை நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். எங்களுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க சொன்னா தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்லின் இந்த சேனலை கட்டாயம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.